வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நாம் வலம்புரி சங்கை பயன்படுத்தும் முறைதான். பொதுவாக இன்றைய காலகட்டங்களில் கோவில் கடைகளில் நாம் வலம்புரி சங்கு என்று வாங்கி வைத்து வீட்டில் வழிபட்டு வருகிறோம். அப்படி வலம்புரி சங்கை நாம் வணங்கும் போது அதை வாங்கி வந்தவுடன் முதலில் பன்னீரில் கழுவி பின்பு பால் பசும்பாலிலும் கழுவி கொள்ள வேண்டும். பின்பு நல்ல தண்ணீரில் கலந் கழுவி அதை சுத்தப்படுத்தி நாம் அதனில் தண்ணீர், ஏலக்காய், பச்சை கற்பூரம் போன்றவை நிரப்பி சிறிது மஞ்சள் பொடியும் போட்டு பூஜை அறையில் அதற்குரிய தட்டில் வைக்க வேண்டும். இப்படி வைத்து நாம் வழிபட்டு வருவதால் நிரந்தரமாக மகாலட்சுமி நம் வீட்டினில் வாசம் செய்வதாக கூறப்படுகிறது. நாம் தண்ணீரை தினசரி கால்படாத இடத்திலோ இல்லை செடிகள் வைத்திருந்தால் அங்கு ஊற்றிக்கொள்ள வேண்டும். இப்படி நாம் செடிகளை ஊற்றி ஊற்றிவிட்டு பின்பு மீண்டும் நல்ல தண்ணீரை அதை நிரப்பி வைக்க வேண்டும். இப்படியே நாம் வழிபாட்டை தொடர வேண்டும். சில சமயம் நாம் அவசியம் காரணமாக திருமணம் போன்ற நிகழ்வுகளுக்கு வெளியூர் செல்ல நேரிடும். பொழுது இரண்டு மூன்று நாட்கள் நாம் செல்ல வேண்டியது இருந்தால் கண்டிப்பாக அந்த வலம்புரி சங்கில் உள்ள தண்ணீரை செடியில் கொட்டிவிட்டு அதை நன்றாக துடைத்து பச்சரிசி சிறிது மஞ்சள் பொடி கலந்து வைத்துவிட்டு செல்ல வேண்டும். நாம் இப்படி செய்வதால் இந்த தண்ணீர் அழுக்காகாமல் இருப்பதோடு நமக்கு தீய சக்திகள் வராமலும் இருக்கும். நாம் ஒரு நான்கு நாள் வெளியூர் சென்றாலும் இதேபோல் வைத்துவிட்டு செல்லலாம். பின்பு வந்த பின்பு அந்த அரிசியை மாற்றிவிட்டு திரும்பவும் நாம் வலம்புரி சங்கில் தண்ணீர் நிரப்பி வழிபாடு செய்ய வேண்டும். இப்படி தொடர்ந்து செய்வதால் பல ஏற்றங்களை காண்பதோடு நமக்கு பெரிய பெரிய பிரச்சனைகளும் தீர்க்கப்படுவதாக கூறப்படுகிறது. இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து பார்த்து நாம் அனைத்து வளமும் பெறலாம். நன்றி, வணக்கம்.